ஆனா இவங்க கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக.
அந்த அதுவே ரொம்ப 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 அதாவது ஊரை ஏமாத்துற ஆர்குமெண்ட்டு. உன் கொள்கை எதிரி தான் உன் அரசியல் எதிரியாகவும் இருக்க முடியும், உன் அரசியல் எதிரி தான் உன் கொள்கை எதிரியாகவும் இருக்க முடியும். அது எப்படி வந்து கொள்கை எதிரி வேறு அரசியல் எதிரி வேறு? கொள்கை எதிரி தான் ஆபத்தானவன்னா அரசியல் எதிரியோட சேர்ந்துக்கலாமே திமுகவுடைய. இங்கே இருக்க அந்த அந்த பம்மாத்துன்னுவாங்கல்ல, ஸ்னாபரி, அந்த நல்லா ஏமாத்துற வேலை அது. அது என்ன பேச்சு அது? கொள்கை எதிரி வேறு அரசியல் எதிரி வேறு. கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரி, அரசியல் எதிரி தான் கொள்கை எதிரி. எப்படி சார் இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு புரியல. அப்போ இதையே இவங்க பேசுவாங்கன்றத தொடர் நிகழ்ச்சிகளை வச்சு பாருங்கள்.
அப்ப எப்படி நீ உணர்ந்து பேசுறியா, அடுத்தவன் எழுதி கொடுத்து பேசுறியா? அவன் எழுதி கொடுத்தவன் முட்டாப்பையில இருக்கான்னு உனக்கு தெரியுதா இல்லையா? அவன் முன்னாடி நின்று கூடியிருந்தவன் கேட்க மாட்டான், உங்க அண்ணன் கேட்பானா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லணும்ல. பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, அது வல்ல கொள்கை. உன் கொள்கை என்னன்னு சொல்லு, பிஜேபிக்கு எதிராக இருக்கலன்னு நான் பாக்குறேன். அதான முக்கியம். அரசியலுக்கும் கொள்கைக்கும் என்ன வேறுபாடு இருக்குப்பா சொல்லுப்பா. கொள்கை எதிரி, அப்ப கொள்கை வேற அரசியல் வேறையா? யாரா உனக்கு சொல்லிக் கொடுக்குறா யோக்கிய பையன்? யாரா அதெல்லாம்? எவன்டா அவன்? நான் பல தடவை சொல்லிட்டேன், டேய் கொள்கையை மாத்து, இல்லை எழுதி கொடுக்குற ஆளை பயில ஆளை மாத்து, அடுத்தவன் பேச்சு கேட்காத, ஒரு தடவை அண்ணன் பேச்சு கேளுன்னு பல தடவை சொல்லிட்டேன். அவனுக்கு ஏதாவது அறிவு இருந்தா சொல்லிக் கொடுப்பானே. கொள்கை என்ன, அரசியல் என்ன? சரி, கொள்கை எதிரி, அப்ப பிஜேபின்னு அரசியல் செயல்பாடு ஏத்துக்கிறியா? திமுக அரசியல் எதிரி, அவன் கொள்கை நிலைப்பாட்டை ஏற்கிறியா? கொள்கை தானே அரசியலா இது? என்னது? ஏன் கொள்கை இது? நான் சொல்றேன், நான் வந்தேன்னா இதை செய்வேன். என்னுடைய பொருளாதார கொள்கை தற்சார்பு, பசுமை, தாய்மை பொருளாதாரம். என்னுடைய கல்விக் கொள்கை தனித்திறன் ஆற்றலுக்கு முன்னுரிமை. ஒவ்வொன்னையும் நாங்க சொல்றோம், இப்படி செய்யறோம், இதுல இருந்து நான் மாறுபடுறேன். அதுதானே. சும்மா பிஜேபிக்கு எதிரி, பிஜேபி ஏன் எதிரி, ஏன் எதிரி, ஏன் அவன் மானுட குலத்தின் பகைவன்? ஏன் இவன் ஏன் குடிசையில் இருக்கான், இவன் பசியோடு இருக்கான், இவன் தீண்டத்தகாதவனா இருக்கான், இவன் ஏன் தாழ்த்தப்பட்டவனா இருக்கான் என்றால் அவன் வாங்கி வந்த வரம், அவன் கர்மா, அவன் விதி என்று சொல்லும். அதனால சொல்ற நீ மனித குலத்தின் எதிரின்னு. கொரோனா நேரத்திலே என் உடன் பிறந்தார்களே, கொரோனா நேரத்திலே மக்கள் இடம்பெயர முடியவில்லை. பல நூறு மைல்கள் நடந்து நடந்து பல முன்னூறு கிலோமீட்டர் நடந்து வந்தார்கள். வரும்போதே பிரசவித்தவர்கள், இறந்த பிள்ளைகளின் தோளில் தூக்கி கொண்டு வந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இன்னும் காணொலியில் இருக்கு, நீங்க பார்க்கலாம். அப்பா அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட, நிதியமைச்சர்கிட்ட கேட்கும்போது, அவர்கள் ஊடகவியலாளர் கேட்கும்போது, மக்களை இப்படி துயரப்பட விட்டுட்டீங்களே, நீண்ட தூரம் இப்படி இடம்பெற முடியாத போக்குவரத்து வசதி இல்லாமல் நடக்க விட்டுட்டீங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில், இப்ப சீமான்ட்ட கேட்குறாங்க, நான் சொல்றேன், உண்மையிலேயே வலி வலி மிகுந்திருக்கு, மிகுந்த வேதனை இருக்கிறது. அந்த மக்கள் கால் வலிக்க நடந்து போகிற அந்த வலியை நாங்களும் உணர்கிறோம், அவர்கள் கூடவே நடந்து செல்கிறோம், அந்த துயரத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம். இது தவிர்க்க முடியாத ஒரு பேரிடர். இதிலிருந்து நம் நாட்டு மக்கள் மீண்டு வருவோம், நம்பிக்கையோடு பயணியுங்கள். இது எதிர்பாராத ஒரு பேரிடராகிவிட்டது. உங்களுடைய துயரத்தை நாங்கள் பகிர்ந்து கொண்டு பங்கேற்கிறோம். முழுக்க முழுக்க எங்கள் அரசு உங்களோடு நிற்கிறது, உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கிறது என்று பேசுவது எப்படி இருக்கும்? இது யார் பேசியிருப்பா? நாம. அவங்க என்ன பேசுறாங்க? அவ்வளவு அக்கறை இருந்தா நீங்க கூட போய் அவங்க லக்கேஜை வாங்கிட்டு கூடவே நடங்களேன். இந்த சிந்தனை மனித குலத்திற்கு எதிரான சிந்தனை. விளங்குதா? இப்ப எந்தெந்த இடத்துல மாறுபடணும்? நீ வணங்குகிற சாமியை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப, நான் வாழுகிற பூமியை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கும்பிடுறதுக்கு எனக்கு கும்பிடுறதுக்கு கோடி சாமி இருக்கு, வணங்குறதுக்கு கோடி சாமி இருக்கு, வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பத்தியெல்லாம்? நீ கோயிலை விட்டு வெளியில வர மாட்ட, என் குடிசைக்கு வர மாட்ட. இங்க இருக்கிற இந்த தூரத்தை நீங்க கணக்கு கவலை பண்ணணும். அதை விட்டுவிட்டு மண்ணு கவலை வெட்டி போறது, மலை வெட்டப்படுறது, கடலுக்குள்ள பிளாஸ்டிக் குப்பை நிறையிறது, இந்த நாடு இந்த நாடு என் நாட்டு மக்கள் காற்றை சுவாசிக்காமல் கந்தக தூசியை சுவாசிக்கிறது, குடிக்க நீர் இல்லாமல் அல்லாடுவது, உணவு இல்லாமல் விளைய வச்ச உணவுப் பொருளை சேமிக்க உணவு கிடங்கு இல்லாமல், இந்த நிலையில் இருக்கிற மக்களுக்காக இந்த ஆட்சிகள் கட்சிகள் பேசாது. அதனால இந்த கட்சிகள் நிலைப்பாடு கொள்கையிலிருந்து நாங்கள் மாறுபடுறோங்கிறது மாற்று. அதை பத்தி பேசாம சும்மா இந்த சாமியார் சரியில்லை, இந்த சாமியார் சரியில்லை, ஏன் சரியில்லை, எதனால சரியில்லை, இந்த சாமியார் சரியில்லை, அப்ப எந்த சாமியார் சரியில்லை, அந்த சாமியார் சரி இல்லை, இந்த சாமியார் சரி, இந்த சாமியார், எதையாவது ஒண்ணு சொல்லணும்ல. சரியில்லை என்று சொல்வது எவனும் சொல்லுவான், எது சரி என்று சொல்வதற்கு தான் இங்க ஆழ்த்தப்படுது. அதை கவனத்தில் எடுத்துக்கணும். இனிமேலாவது என்னரும் மக்கள் எளிதானதை செய்யாமல் சரியானதை செய்ய பழகுங்கள். ஜெயிக்கிற பக்கம் நிற்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள், நீங்கள் நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வையுங்கள். சரியானது வென்றே தீரும் என்கிறான் சேகுவேரா. நாம் சரியானவர்கள், சரியானதை செய்கிறோம், வென்றே தீரும்.
அண்ணா, நான் வணக்கம். நான் கமுதியிலேருந்து வரேன். நான் என்னுடைய மாமா கமுதியிலேருந்து வர்றோம். என்னுடைய கேள்வி என்னென்னா, நான் பன்னெண்டு வருஷமாக வடகிழக்கு மாநிலங்களை ரொம்ப அனுபவித்தேன். இன்னர் லைன் பெர்மிட் பற்றி உள்ளே நுழைய முடியலை, வெளியில் வர முடியலை. அது இருந்தால் தான் வர முடியும். அந்த மாதிரி கஷ்டத்தில் வடவர்கள் வந்து, நான் ஏற்கனவே வட வடநாட்டு பெண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன் டெல்லியில்.
வடநாட்டுக்காரங்க இங்கே ஈஸியாக வந்துட்டு போயிடுறாங்க, நம்ம அங்கே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம நாட்டில் ஒவ்வொரு தடவையும் ட்ரெயினில் பார்க்கும்போது அவ்வளோ வடவர்கள் வர்றாங்க, ரொம்ப பயமாக இருக்குது, கொலை கற்பழிப்பு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என் நான் எப்படி வடகிழக்கு மாநிலங்களுக்கு போகும்போது இன்னர் லைன் பெர்மிட் போட்டாங்களோ அதே மாதிரி நீங்கள் கூடிய சீக்கிரம் இன்னர் லைன் பெர்மிட் அமல்படுத்தி சட்டப்படுத்தி கூடிய சீக்கிரம் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, இந்த நிலத்தில் உள்நுழைவு அனுமதி, அந்த இன்னர் லைன் பெர்மிட்டை பற்றி வலியுறுத்தி பேசி கொண்டிருக்கிற ஒரே இயக்கம், ஒரே ஆள் நான் தான். நீங்கள் வடகிழக்கு மாநிலத்தில் வாழ்ந்தங்கிறீங்க, நான் போய் போய் வர்றேன்ல, நான் எடுத்துக்கிட்டு தான் போகணும். அது மாதிரி இன்னர் லைன் பெர்மிட்டு உள்நுழைவு அனுமதியை கொடுன்னு சொல்லி தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கேன், வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ அதை மெதுவாக இப்போ அதுக்கு வருது அரசு, நம்ம அழுத்தத்தால். உறுதியாக நாம் வரும்போது உள்நுழைவு அனுமதியை எடுக்க சொல்லுவோம். அவர்கள் உள்நுழைய வேண்டிய அவசியத்தை தடுப்போம். அவங்க வரமாட்டான், நான் வந்துட்டேன்னா அங்கேயே நின்றுவான், இருக்கிறவனும் கிளம்பிடுவான். உங்களுக்கு புரியுதா?
கடைசியா தீபாவளி கல்யாண சுந்தரம் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, திரிபுராவுக்கு நீங்க அனுப்பியிருந்தீங்க. ஸோ அப்போ உங்களுடைய ஸ்பீச்ல வர்ற ஃப்ரெண்டா வாழ்க்கையில வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து சரி பயணம்.
நல்லது நல்லது.
வாங்க,
அடுத்து கடைசி கேள்வி, நேரம் ஆயிடுச்சு.
நீ நீங்களாவது நல்லபடியா வேலை செய்யுங்க.
ஆமா, கூறியவர்களே, இதுகாரும் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கேள்விகளை முன்வைத்து அண்ணன் சீமானிடம்
கடந்த காலம் கடந்த காலம்னு பேசி கொண்டிருக்காமல் எதிர்காலத்தில் நம் நம் பிள்ளைகளுக்கு எது சரியான அரசியல், எது பாதுகாப்பான அரசியல், எது எந்த அதிகாரம் இந்த நிலத்தை வளத்தை இந்த மண்ணை மக்களை பாதுகாக்கும் என்பதை புரிந்து கொண்டு என்னரும் இறை மக்கள், என் இனிய சொந்தங்கள், இஸ்லாத்தை கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற என் அருமை தமிழ் சொந்தங்கள், இனிவரும் காலங்களில் நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து யோசித்து வாக்கு செலுத்துங்கள். எங்களுக்கு செலுத்துங்கள் என்று நான் எப்பவும் கேட்கல. எது சரியோ அதை செய்யுங்க. அதுதான் உண்மையிலேயே இறை மக்களுக்கு அழகு. அந்த வழியில் செய்யுங்கள். மறுபடியும் சொல்றேன், அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்ன இறைமகன் இயேசுவின் வாக்கியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உன்னுடைய அதிகாரத்தை உன் இனம் சாராதவனிடத்தில் ஒப்படைக்காதே என்று சொன்னதையும் நினைவில் வையுங்கள். அந்த புரட்சி தீயை, அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைய விடாமல் அடைகாப்பது நம் ஒவ்வொருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
அண்ணனுக்கு நன்றி.